இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் ஐம்பது பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
உட்காருங்க.
சார், ரமாதேவி மேடம் வந்திருக்காங்க, அனுப்பட்டுமா?
வேண்டாம், காயத்ரி மேடம் சொல்லியிருக்காங்க, வெளியில வெயிட் பண்ணட்டும்.
சரிங்க சார்.
ம்
சார் ஆ
சார், மேடம் உள்ள அனுப்பலாமா?
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள் சார். நீங்கள் போங்க, வெயிட் பண்ணுங்க சார்.
பாட்டி, இன்னும் எவ்வளோ நேரம் பாட்டி?
கொஞ்ச நேரம்தான் இரு.
சார் சார் மேடத்தை அனுப்பலாமா?
ஆ சார், நான் தான் சொல்கிறேன்ல சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். நீங்கள் போங்க.
என்ன மேடம் இப்படி பண்றாங்க?
விடுங்க. உதவி கேட்டு வந்தது நாம. வெயிட் பண்றதுல ஒன்றும் தப்பு இல்ல.
பாட்டி, நான் வேணா உள்ள போய் பாட்டி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லட்டுமா?
ஆஹா, வேண்டாம், அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏதாவது முக்கியமான வேலையில இருப்பாங்க.
ஆ சார், நீங்கள் போங்க.
சார் சார் என்னங்க இது, எங்களுக்கு அப்புறம் வந்தவங்களெல்லாம் அனுப்புறீங்க?
அவங்க ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் வாங்கினவங்க சார், எதுக்காக அவசரப்படுறீங்க? வந்தது கடன் கேட்டு, இதில் வெயிட் பண்ண வலிக்குதா?
மேடம், எனக்கு என்னமோ நம்மள வேணும்னே வர வச்சு அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு மேடம்.
சரி விடுங்க, இப்ப என்ன அவசரம்?
சார்.
ஆமா, நான் கிளம்பிட்டேன்.
சார், உங்களை பார்க்க தான் வெயிட் பண்ணுறாங்க
யாரா இருந்தாலும் நாளைக்கு வர சொல்லு, அவசரமா போகணும். ஆ, வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
சார். சொன்னதை கேட்டிங்கல்ல, போயிட்டு நாளைக்கு வாங்க.
பாத்தீங்களா மேடம் எப்படி பேசிட்டு போறாங்கன்னு? மேடம் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க, இது எல்லாமே காயத்ரி சொல்லி தான் பண்றாங்க. அப்படி இல்லைன்னா வர சொல்லி ஏன் இப்படி நம்மள அவமானப்படுத்தணும்?
எனக்கும் அது தெரியும் சார். நான் நல்ல நிலைமைக்கு வந்ததை காயத்ரி ஏத்துப்பான்னு ஆரம்பத்துல நினைச்சேன். ஆனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாலோ இன்னும் அப்படியே தான் இருக்காவ. அவ தான் அப்படி இருக்கான்னா என் குடும்பத்துல உள்ளவங்களே அவ பேச்சதான் பெருசா மதிக்கிறாங்க. இதுல நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இதுக்கெல்லாம் போராட தெம்பில்லாம தான் நான் ஒதுங்கி இருந்தேன். என்கிட்ட பவி வந்ததுலேருந்து ஏதோ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அதனால தான் கம்பெனியை காப்பாத்த இவ்ளோ கஷ்டப்படுறேன். எத்தனையோ தடைகளை தாண்டி இருக்கேன். இதையும் தாண்டுவேன்னு நம்புவோம். வா பவி. ம்.